வாகனங்களில் ஸ்டிக்கர் ஒட்டுவது குறித்து மருத்துவர்களுக்கு தனியாக விலக்கு அளிக்க சட்டத்தில் இடமில்லை என தமிழக அரசு தெரிவித்திருந்தது. இந்த வழக்கின் விசாரணையை மே இருபத்தி இரண்டாம் தேதிக்கு சென்னை உயர்நீதிமன்றம் ஒத்திவைத்திருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். ஆம்புலன்ஸ் உள்ளிட்ட அவசர வாகனங்களுக்கு விலக்கு அளிக்கப்பட்டிருப்பதாகவும் தமிழக அரசு சார்பாக தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் தமிழக அரசு பதிலளிக்க உத்தரவிட்டு இந்த வழக்கை மே இருபத்தி இரண்டாம் தேதிக்கு சென்னை உயர்நீதிமன்றம் ஒத்திவைத்திருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் கிருஷ்ணா இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் கிருஷ்ணா, இந்த வழக்கு தொடர்பான முழுமையான விவரங்களை பதிவு பண்ணலாம்.
வணக்கம். தனியார் வாகனங்களில் காவல்துறை, அரசு, ஊடகம், வழக்கறிஞர் மற்றும் மருத்துவர் என ஸ்டிக்கர் ஒட்டக்கூடாது எனவும் மீறினால் அபராதம் விதிக்கப்படும் எனவும் சென்னை போக்குவரத்து காவல்துறையினர் அறிவித்திருந்தார்கள். இந்த அறிவிப்பிலிருந்து மருத்துவர்கள் விலக்களிக்க கோரி தமிழ்நாடு மருத்துவர்கள் நல சங்கத்தின் சார்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனுவானது தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. ஆஹ் அதன் மருத்துவ நல சங்க சார்பில் பொதுச் செயலாளர் மருத்துவர் ஸ்ரீனிவாசன் என்பவர் இந்த மனுவை தாக்கல் செய்திருக்கிறார். அதில் மருத்துவர்கள் எந்த விதமான விதிமீறல்களிலும் ஈடுபடுவது இல்லை என்றும் மருத்துவர்கள் என வாகனங்களில் ஸ்டிக்கர் ஒட்டக்கூடாது என்ற அறிவிப்பால் இரு இடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு பணி நியமித்தமாக அவசரமாக பயணம் மேற்கொள்வதில் சிரமம் ஏற்படும் எனவும் அவர்கள் தரப்பில் கூறப்பட்டிருக்கிறது. இந்த மனு நீதிபதி கலைமதி முன்பாக விசாரணைக்கு வந்தபோது அரசு சார்பில் ஆஜரான வழக்கறிஞர் ஆம்புலன்ஸ் உள்ளிட்ட பல்வேறு வாகனங்களுக்கு விலக்கு அளிக்கப்பட்டுள்ள நிலையில் மருத்துவர்களுக்கு தனியாக விலக்களிக்க சட்டத்தில் இடமில்லை என்று கூறியிருக்கிறார். மேலும் மனுவிற்கு பதிலளிக்க அவகாசம் அளிக்க வேண்டும் எனவும் அவர் கேட்டுக்கொண்டுள்ளார். மனுதாரர் சார்பில் ஆஜரான வழக்கறிஞர் மருத்துவர்கள் ஸ்டிக்கர் பயன்படுத்த இடைக்கால அனுமதி வழங்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை முன்வைத்திருக்கிறார். இதனை ஏற்க மறுத்த நீதிபதி மனுவிற்கு பதிலளிக்க அரசுக்கு உத்தரவிட்டு வழக்கின் விசாரணையை மே இருபத்தி இரண்டாம் தேதி தள்ளி வைத்து உத்தரவிட்டிருக்கிறார். வினிதா.
விரிவான விவரங்களுக்கு நன்றி கிருஷ்ணா.